தந்தை பெரியார் மணியம்மை அவர்களை திருமணம் செய்தது இன்று வரை ஒரு சர்ச்சையாக இருக்கிறது. காதல் திருமணங்களால் இங்கு பல காதலர்கள் துண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது பெரியார் பெண்கள் கருப்பையை அறுத்தெறிய வேண்டும் என்று சொன்னார். இந்த அரசியலமைப்பு சட்டம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை வழங்காமல் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு உரிமையை வழங்குமானால் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நானே கொளுத்து. இன்று பெண்களுக்கு பல்வேறு தவறான கட்டமைப்புகளில் விடுதலை என்ற பாணியில் பெரியார் நிறைய தவறான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். உண்மையில் பெரியார் தவறான கருத்துக்களை தான் பெண்களுக்கு கொடுத்தாரா?
பெரியார் என்ன செய்து கிழித்தார் என்கின்ற கருத்தை ஒரு பெண்கள் பார்வையிலிருந்து நமக்கு முன்வைக்க தோழர் சண்முகவள்ளி அவர்களிடம் இப்போது ஒளி வாங்கி ஒப்படைக்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். என்ன செய்து கிழித்தார் தந்தை பெரியார்? இந்த தலைப்பை பார்த்த உடனேயே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் பெரியார் இந்த சமூகத்திற்காக என்ன செய்தார் என்ற கேள்வி எழுப்பப்படும் போதெல்லாம் பெரியார் இந்த சமூகத்திற்காக என்ன செய்தார் என்ற விடைகள் இங்கு கொடுக்கப்படுகிறது. ஏன் பெரியார் இந்த சமூகத்தில் கொண்டாடப்பட வேண்டிய தலைவராக இருக்கிறார்? இன்று நாங்கள் எல்லாம் பட்டதாரிகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியார். இன்று நாங்கள் சாதி மத வேறுபாடு இல்லாமல் ஒரே இருக்கையில் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியார். இன்று பெண்கள் எல்லாம் இந்த சமூகத்தில் சுயமரியாதையோடு நடமாடிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியார். இன்று பெரியாரை எதிர்த்து எவராலும் இந்த தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு சகாப்தத்தை உருவாக்கி இருக்கிறாரே, அதனால் அவர் இந்த சமூகத்திற்கு கிடைத்த ஆகப்பெரிய புரட்சியாளர். தந்தை பெரியார் ஏன் இந்த தேசத்தில் பாராட்டப்படுகிறார், ஏன் இந்த தேசத்தில் பலரால் மதிக்கப்படுகிறார் என்ற கேள்வி இங்கு பல்வேறு நபர்களுக்கு இருக்கிறது. அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் தந்தை பெரியார் மணியம்மை அவர்களை திருமணம் செய்தது இன்று வரை ஒரு சர்ச்சையாக இருக்கிறது. தந்தை பெரியாரினுடைய திருமணத்தை அடிப்படையாக வைத்து அவர் ஒரு புரட்சியாளரா என்ற கேள்வி இந்த சமூகத்தில் தொடர்ந்து பல மூடர்களால் எழுப்பப்பட்டு வருகிறது. அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. தந்தை பெரியார் 1949ஆம் ஆண்டு மணியம்மை அவர்களை திருமணம் செய்கிறார். தன்னுடைய சொத்திற்கு அரசியல் வாரிசு தேவைப்படுகிறது என்பதற்காகவும் அதற்கு நம்பகத்தன்மை உள்ள ஒரு ஆள் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் பெரியார் மணியம்மை அவர்களை திருமணம் செய்கிறார். அப்ப திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி ஒரு பெண்ணிற்கு தத்து போகும் உரிமையும் கிடையாது, தத்து எடுக்கக்கூடிய உரிமையும் கிடையாது. அப்பொழுது பெரியார் மணியம்மையை தத்தெடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது சட்டம் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அப்பொழுது தந்தை பெரியார் சட்ட ரீதியாக ஒரு சிந்தனையை உதிக்கிறார். அந்த சிந்தனையின் வாயிலாக பதிவு திருமணம் செய்து கொண்டால் தன்னுடைய சொத்துக்களை மணியம்மையிடம் ஒப்படைத்து விடலாம் என்ற ஒரு உயரிய சிந்தனையின் காரணமாக அவரை பதிவு திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர் செய்த இந்த ஒற்றை காரணத்திற்காக இன்றும் இந்த சமூகம் பெரியாரினுடைய திருமணத்தை கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் வரலாற்றை படிக்காத மூடர்களுக்கு இந்த வரலாற்றை பதிவு செய்ய வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது. தந்தை பெரியார் என்ன செய்து கிழித்தார் என்ற கேள்வி இங்கு இருக்கிறது அல்லவா? 95 வயதிலும் இந்த நாட்டினுடைய சூத்திர பட்டத்தை போக்க வேண்டும் என்பதற்காக மூத்திர சட்டியை மேடைகளிலே சுமந்து கொண்டு முழங்கியவர் தந்தை பெரியார். இங்கு சாதி மத வேறுபாடுகளால் மக்கள் துண்டாடப்பட்டு கொண்டிருக்கும் போது, காதல் திருமணங்களால் இங்கு பல காதலர்கள் துண்டாடப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது சுயமரியாதை திருமணங்களை இந்த மண்ணில் நிகழ்த்தியவர் தந்தை பெரியார். பெரியார் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் காதல் செய்பவர்களினுடைய உடல்கள் மீது இங்கு பல்வேறு சாதி ஆணவ கொலைகள் கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும். இன்றும் சாதி ஆணவ கொலைகளை தடுக்க முடியாமல் சட்டங்களே திணறிக் கொண்டிருக்கிறது. அதில் நமக்கு மறுப்பு கிடையாது. இன்று சட்டங்கள் இல்லாத காரணத்தினால் சாதி ஆணவ கொலைகளை தடுக்க முடியவில்லை என்ற கருத்து பரவலாக இருக்கிறது. ஆனால் அந்த கட்டமைப்புகளை உடைக்க வேண்டும் என்பதற்காக சாதி மறுப்பு திருமணங்களை செய்து வைத்தவர் தந்தை பெரியார். முதல் முதலாக சுயமரியாதை திருமணத்தை அருப்புக்கோட்டையில் மதுரையில் ஒரு தம்பதிக்கு நிகழ்த்தி வைக்கிறார். தந்தை பெரியார் சுயமரியாதை திருமணத்தை முன்னெடுத்ததற்கு காரணம் பல்வேறு காரணங்கள் குறிப்பிடப்பட்டாலும் என்னை பொறுத்தளவில் நான் பார்ப்பது முக்கிய காரணம் பெண் விடுதலை. ஒரு பெண் தனக்கு யார் துணைவராக வர வேண்டும் என்ற சிந்தனை அந்த பெண்ணிற்கு உதிக்கும் பொழுது அதனை சுயமாக வெளிக்கொணர்ந்து அதன்படி அந்த நபரை திருமணம் செய்யக்கூடிய உரிமை இந்த சமூகத்தில் ஒவ்வொரு பெண்ணிற்கும் வழங்கப்பட வேண்டும். அதனை இந்த சமூகத்தில் எவர் எதிர்த்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, தன் கூட இருப்பவர்கள் கூட ஆதரிக்காவிட்டாலும் சரி, பெண்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று முழங்கிய ஒரு புரட்சியாளர் தந்தை பெரியார். என்ன செய்து கிழித்தார் தந்தை பெரியார் என்று கேட்கிறவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டுமானால், இன்று பெண்களுக்கு பல்வேறு தவறான கட்டமைப்புகளில் விடுதலை என்ற பாணியில் பெரியார் நிறைய தவறான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார் என்று ஒரு வாதம் இருக்கிறது. உண்மையில் பெரியார் தவறான கருத்துக்களை தான் பெண்களுக்கு கொடுத்தாரா? பெண் விடுதலை என்ற பெயரில் தவறான சித்தாந்தங்களை இந்த மண்ணில் புதைத்தாரா என்ற கேள்வி எழுகிறது. உண்மையில் அவ்வாறு கிடையாது. ஏன் தெரியுமா? பெரியார் பெண்கள் கருப்பையை அறுத்தெறிய வேண்டும் என்று சொன்னார். இங்கு தாய்மை பெருமையாக போற்றப்படக்கூடிய தமிழகத்திலே கருப்பையை அறுத்தெறி என்று சொல்வதற்கு ஒருவருக்கு திராணி இருக்கிறது என்று சொன்னால் அது தந்தை பெரியாருக்கு மட்டும்தான். ஏன் தெரியுமா? தாய்மை என்பதை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று பெரியார் அந்த வாதத்தை முன்வைக்கவில்லை. கருப்பை என்ற பெயரால், கற்பு என்ற பெயரால் பெண்கள் இங்கு அடிமைப்படுத்தப்படக்கூடாது என்பதற்காக முன்னெடுப்புகளை எடுத்தவர் தந்தை பெரியார். அதற்காக தான் பெரியார் கருப்பையை அறுத்தெறிய வேண்டும் என்ற வாதத்தை முன்வைக்கிறார். இப்படி இந்த சமூகத்தில் நிகழக்கூடிய அனைத்து அவலங்களுக்கு எதிராகவும் அனைத்து சாதிய கட்டமைப்புகளுக்கு எதிராகவும் குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். சேலத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல பங்கு பெறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்ப அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு திராவிட இயக்க தோழர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சேலத்துல கொத்தடிமை காலனி அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அப்ப கொத்தடிமை காலனின்னு சுதந்திரம் வாங்கி இத்தனை ஆண்டு காலம் கழித்து கூட சேலத்தில் ஒரு இடத்தில் கொத்தடிமை காலனின்னு ஒரு காலனி இருக்குன்னு சொன்னா இன்னைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய நிலை இந்த சமூகத்தில் என்னவா இருக்கு அப்படின்னு திராவிட இயக்க தோழர்கள் பேசினாங்க. அதை கேட்கும் போது எனக்கு ஒரே ஒரு சிந்தனை தான் உதித்தது. இந்த பகுத்தறிவையும் இந்த தன்மானத்தையும் இந்த சமூகத்தில் விதைத்த ஒரு ஆகச்சிறந்த தலைவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரினுடைய பகுத்தறிவு தான் நான் கொத்தடிமை இல்லை, நான் சுயமரியாதையோடு வாழ தகுதியான ஒரு மனிதன் என்ற ஒரு உணர்வை விதைச்சதில்ல. அந்த உணர்வுக்கு காரணம் தந்தை பெரியார். தந்தை பெரியார் இந்த சமூகத்தில் புகுத்திய பகுத்தறிவு. அது மட்டும் இல்ல, தந்தை பெரியார் ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படின்ற போர்வையில இன்னைக்கு பெரியார் விமர்சிக்கப்படுறார். என்னை பொறுத்தளவுல ஒரே ஒரு கேள்விதான், யாரையும் நம்பாமல் வீட்டுக்கு பூட்டு போடக்கூடிய ஒவ்வொருவரும் கடவுள் மறுப்பாளர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு சகலகலா வல்லவன் கடவுள், அவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது, அவர் தான் எல்லாத்தையும் ஆள்றாருன்னு சொல்றவங்க ஏன் வீட்டுக்கு பூட்டு போடணும்? வீட்டுக்கு போட்டா பரவாயில்ல, கோயில் சிலையை எவனாவது திருடிடுவான்னு கோயிலுக்கு சேர்த்துல பூட்டு போடுறாங்க. அப்ப உங்களுடைய கடவுளுக்கான பகுத்தறிவு என்பதும் கடவுள் நம்பிக்கை என்பதும் எந்த அளவில் இருக்கு அப்படின்றதை இந்த சமூகத்துல வெளிச்சம் போட்டு காட்டின ஒரு புரட்சியாளர் தான் தந்தை பெரியார். தந்தை பெரியார் ஏன் பல ராமாயணம் மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை எதிர்த்தார் அப்படின்ற கேள்வி நம்ம கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கு. அர்ஜுனன் மகாபாரதத்துல 2 திருமணம் பண்ணா அது சுதந்திரம்னு சொல்ற இந்த சமூகம், ஒரு ஆண் செய்யலான்னு சொல்ற இந்த சமூகம், கணவர்கள் மணந்த போது ஏன் அதை ஆதரிக்கவில்லைன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆண் செய்தாலும் தவறு, பெண் செய்தாலும் தவறு அப்படின்ற பகுத்தறிவை இந்த சமூகத்திற்கு வழங்கியவர் தந்தை பெரியார். கற்பு என்ற சொல்லாக இருக்கட்டும், ஒழுக்கம் என்ற சொல்லாக இருக்கட்டும், யார் அதை எப்படி பயன்படுத்தினாலும் சரி, அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமானதாக இருக்கணும்னு சொன்ன தந்தை பெரியாரை இன்று பல போலி தோழர் சொன்னது போல போலி தமிழ் தேசியவாதிகள் இன்று தந்தை பெரியாரை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்று அந்த போலி தமிழ் தேசியவாதிகள் மேடையில் நின்று முழங்குகிறார்களே, இந்த உரிமையை பெற்று தந்தவர் தந்தை பெரியார் என்பதை மறந்துவிட்டு அவர்கள் எல்லாம் இன்று மேடையில் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, நான் சட்டக்கல்லூரியில் படிப்பதால் இந்த பதிவை இங்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா உயர் நீதிமன்றம் தொடங்கப்பட்டு 112 ஆண்டுகள் ஆகியும் கூட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு உயர் நீதிமன்ற நீதியரசரை கூட நம்மால் சென்னை உயர் நீதிமன்றத்தில் அமர வைக்கவில்லை என்பது பெரியாரினுடைய மிகப்பெரிய கனவு. எப்படியாவது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை உயர் நீதிமன்றத்தில் உட்கார வச்சிடணும் அப்படின்ற ஏக்கம் பெரியாருக்கு இருந்தது. அந்த கனவை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆட்சியில் அமர்ந்த பிறகு குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்து மாவட்ட நீதிபதியாக இருந்த ஏ. வரதராசன் என்ற நீதியரசர் இந்தியாவிலேயே முதல் முதலாக தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து உயர்நீதிமன்ற பதவிக்கு சென்றார் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் தந்தை பெரியார். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிட்டு விமர்சிக்கக்கூடிய சில அறிவாளிகள் இருக்காங்க. அம்பேத்கரும் சரி பெரியாரும் சரி இந்த சமூகத்தில் ஒன்றே ஒன்றுதான் வலியுறுத்தினார்கள், அது சமத்துவம். அம்பேத்கர் பெரியார் இருவருக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் கிடையாது. அம்பேத்கரும் பெரியாரும் வலியுறுத்திய சமத்துவத்தை இன்று கையில் எடுத்துக்கொண்டு அம்பேத்கர் பெரியாரை எதிர்த்தவர் போல இங்கு ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அது மிகவும் தவறானது.
அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை பெரியார் கொளுத்துவேன்னு சொன்னாரு, அதனால அவர் அம்பேத்கரை எதிர்த்தாரு அப்படின்ற ஒரு அறிவாளித்தனமான விமர்சனங்கள் இந்த சமூகத்துல இருக்கு. அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய போது என்ன தெரியுமா பதிவு செய்தார்? இந்த அரசியலமைப்பு சட்டம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை வழங்காமல் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு உரிமையை வழங்குமானால் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நானே கொளுத்துவேன் அம்பேத்கர் சொன்னார். அதைதான் பெரியார் பதிவு செய்தார். அரசியல் சாசன குழுவுல அம்பேத்கருக்கு பல்வேறு ஒடுக்கப்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. அம்பேத்கர் அந்த அரசியல் சாசன குழுவின் தலைவராக இருந்த போதும் கூட அம்பேத்கர் பல்வேறு இடங்கள்ல ஒடுக்கப்பட்டிருக்காரு. அப்ப அப்படி ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில் அம்பேத்கர் தன்னால் என்ற அளவுக்கு மக்களுக்கு உரிமையை வழங்கணும் அப்படின்றதுக்காக அரசியலமைப்பு சட்டத்துல பல்வேறு பிரிவுகளை ஏற்றினார். அப்படி பார்த்தோம்னா அங்கு பல்வேறு பார்ப்பனிய ஆதிக்கவாதிகள் இருந்த அந்த சபையில பார்ப்பனிய ஆதிக்கத்திற்கு இடமான பல்வேறு சரத்துக்கள் உள்ள சேர்க்கப்பட்டுச்சு. அப்ப அதை தான் பெரியார் எதிர்க்கிறார். பார்ப்பனிய மக்களால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இங்கு உரிமையை வழங்கும் என்ற கேள்விதான் பெரியாருடைய கேள்வியாக இருந்ததை தவிர அம்பேத்கரை எதிர்க்க வேண்டும் என்பது பெரியாருடைய எண்ணம் கிடையாது. இதை புரிந்து கொள்ளாமல் தமிழ் மக்களிடம் பல்வேறு தவறான கருத்துக்களை இன்று பல்வேறு அரசியல் தலைவர்கள் புகுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கருத்துக்கள் எல்லாத்துக்கும் நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய நிலை இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்று அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிட்டாரு. ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சிறப்பா வழங்க வேண்டும்னு அம்பேத்கர் நினைச்ச பிரிவுகளை அவரால் வழங்க முடியல. அப்ப பெரியார் தமிழ்நாட்டுல மாபெரும் போராட்டத்தை நிகழ்த்துறாரு. 1951ல இந்தியாவிலேயே அரசியலமைப்பு சட்டத்துல முதல் சட்ட திருத்தம் பெரியாரினுடைய போராட்டத்தால் தான் நடந்தது. அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை வழங்க வேண்டும்னு அரசியல் சாசன சரத்து 15ல திருத்தம் கொண்டு வராங்க. சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்றதுதான் அந்த சட்ட திருத்தத்தோட முக்கியமான நோக்கமா இருந்துச்சு. இதற்கு வித்திட்டவர் பெரியார். இப்படி இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு அவலங்களை எதிர்த்து, பல்வேறு மூட நம்பிக்கைகளை எதிர்த்து அதற்காக குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். என்ன செய்து கிழித்தார் என்று பெரியாரை மேடையில் கேட்டார்களே, அவர்களுக்கு ஒரே பதில்தான், நீங்கள் மேடையில் பேசுவதற்கான வாய்ப்பை அளித்தவர் தந்தை பெரியார், அந்த உரிமையை பெற்று தந்தவர் பெரியார் என்பதை மறந்துவிடக் கூடாது என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.